இந்தாண்ட வா அந்தாண்ட வான்னு சொல்லு. உரிக்கிறதுக்கு அது எவ்வளவு நேரம் ஆகுது பாரு.
ஆ புளி நல்லா சப்பியாட்டு இருக்கு.
ம்
அப்படி சப்பக்கூடாது. எங்க பாரு, அப்படி சப்பு டேஸ்டா இருக்கும்.
அப்படிலாம் சாப்பிடாது.
ஆ லைட்டா வச்சு வச்சு சப்பு, உப்பு வச்சு சப்பு, நல்லா இருக்கும்.
இப்படியே சாப்பிடணும், இப்படியே சாப்பிடணும்.
நீ வெறும் வாயில சப்புனா எப்படி இருக்கும்? இங்க நீ சப்புறது நல்லா இருக்கா, நான் சப்புறது நல்லா இருக்கான்னு பாரு.
புளியாம்பழம் எப்பவுமே வந்து
சொல்லு.
ஏ லூசு, ஏன் டேஸ்ட் எனக்கு தெரியும். உன் டேஸ்ட் நான் வச்சா நக்கியா பாக்குறேன், அதை தெரியுதுக்க.
நீ செஞ்சு பாரு, நான் சொல்ற மாதிரி செஞ்சு பாரு, சூப்பரா இருக்கும்.
இல்ல இல்ல, நான் சொல்ற மாதிரி நீ வேணா பண்ணி பாரு.
அப்ப வா, நான் போய் பண்ணும் வா.
என்னத்த போய் எங்க பண்ணுவோன்னு கேக்குற?
சப்புறது புளி சப்புறது எப்படின்னு சொல்லி தரேன், நீ அதை பத்தி பேசு.
அதான் நான் சொல்லி தான் தரேன். இப்படி சப்பு.
இங்க நல்லா பாக்குற ஏறு எப்படி சப்புறதுன்னு.
ம்
சப்புறதுல பெரிய எக்ஸ்பர்ட் இருக்கு.
இங்க தானே சப்ப, இங்கன்னா இழுத்துக்குவாங்க, இங்கன்னா இடுப்பு பாக்குற.
அங்க நல்லா இருந்து நல்லா இருந்தா பார்க்க தான் செய்வாங்க.
ஆஹ் எப்படி பாக்குறாங்க இடுப்ப?
இடுப்பா பார்க்கலன்னா இப்படி திறந்து போட்டு வந்தா பார்க்க தான் செய்வாங்க. மூடி வரணும். புளி அதிகம் சாப்பிடாதீங்க. சப்புன்னு போதும், புளியை தூக்கி போடா, தூக்கி போடு. வாயா, நான் சொல்றது கேளு.
ஏய் பஸ்ல கையெடு.
இங்க பாரு, இப்ப நம்ம போன்ற கையை எடுக்கிற இரு.
ஏ கையெடு பஸ்ல கையெடு.
நான் ஐயோ நான் சொல்றது பொறுமையா கேள, எங்கேயாவது கேக்குறியா?
என்ன சொல்லு, கை அடிச்சுட்டு எடை நீ பேசு.
நம்ம இப்ப எதுக்கு தெரியுமா போறோம்?
ம்
இப்ப நம்ம பண்ண போற செயலை பார்த்துட்டு அப்படி தமிழ்நாடே சந்தோஷப்பட போகுது.
ஆ அப்படியா அப்படியா
அப்படியே கொண்ட வேலை செய்ய போறோம். அந்த வேலை செம்மையா இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும்.
அப்படியா?
ஆஹ்.